வணக்கம், வாழ்க வளமுடன். எங்கே பார்த்தாலும் வெயில், ஐபிஎல் கிரிக்கெட் மாதிரி சதம் அடித்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் வெயில் வெயில். இப்போ கூட நான் காலையில் வார்னிங், இந்த மார்னிங் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நியூஸ் பார்க்கும்போது எல்லோ வார்னிங்லாம் கொடுத்துருக்கறதெல்லாம் படித்தேன். ப்ளஸ் ஒரு ஆறு ஆறே காலுக்கே பீச்சில் வெயில் சும்மா பட்டையை கிளப்பிகிட்டு இருக்குது, அதையும் பார்த்தேன். அப்போ ஒரு பதிவு, எப்போதும் நல்ல பதிவுகளை எனக்கு பகிர்ந்து கொண்டிருக்கும் திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயாவுக்கு ஒரு நன்றி. நிழலின் அருமை வெயிலில் தெரியுங்கிற தலைப்பில் ஒரு பதிவு. சரி, நேராக அங்கே போயிடலாம். இன்னும் பத்து வருடத்தில் வெயில் இப்போது உள்ள அளவை விட இரு மடங்கு அதிகரிக்கும். அப்போது நம்மால் தாங்க இயலாது, குழந்தைகள் காப்பாற்றுவதற்கு சிரமம். இந்த வருடமே ஒவ்வொரு ஊரிலும் வெயிலினால் கோடை வெப்பம் அதிகரித்துள்ளது என்ன சொல்லி அதனால் பல பிரச்சனைகளும் உருவாகிருக்குதுன்னு மருத்துவ ஆய்வுகளில் சொல்கிறாங்களாம். நம்ம வீட்டை சுற்றி இடம் இருப்பின் முடிந்த அளவுக்கு மரங்களை நடுங்கள். மரம் நடுவோம், இயற்கையை காப்போம். வரும் ஆவணி மாதம் மழைக்காலம் துவங்கும். அப்போது தமிழகத்தில் பத்து கோடி மரக்கன்றுகள் நட இப்போதே திட்டமிடுவோம். மரக்கன்றுகள் உற்பத்தியாளர்கள், வனத்துறை, பள்ளி கூடம் நடத்தும் தாளாளர்கள், உயர் பதவியில் இருப்போர், பிரபலங்கள், ஆன்மீக தலைவர்கள், அனைத்து மதங்களின் குருமார்கள், கிராம தலைவர்கள், ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், அனைத்து அனைத்து கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி செயல்பட வேண்டிய நேரம் இது. அதற்கு இப்போதிருந்தே தயாராக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒரு குழுவை இப்போதே உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு கோடி குடும்பம் தமிழ்நாட்டில் தலா பத்து மரக்கன்றுகள் நட்டு சாதிக்க முடியும். ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் அடுத்த ஒரு வருடம் தினமும் ஒரு லிட்டர் வீதம் பத்து மரத்துக்கு தண்ணி ஊற்றினால் போதும். சில வருடங்கள் இந்த மாதிரி செஞ்சோம்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழகம் குளிர்ந்து போகும். அவரவர் ஊர்களில் சிறு சிறு குழுக்களாக இன்றைய ஆயத்தமாகுங்கள். கிராமங்களில் இன்னும் அதிக மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிடுங்கள். அதற்கான வாட்ஸ்அப் குழுக்கள் அந்தந்த ஊர்களில் கிராமங்களில் இன்றே துவங்குங்கள். மரக்கன்றுகள் நடுங்கள் அல்லது மரக்கன்றுகள் வாங்கி கொடுங்கள் அல்லது மரக்கன்றுகள் நட உதவுங்கள். மரக்கன்றுகள் தேவைக்கு உங்களுக்கு அருகில் உள்ள நாற்றுப் பண்ணைகளில், நர்சரிகளில் இப்போதே முன்பதிவு செய்யுங்கள். பொது இடங்களில் புங்கன் மரம், வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், போன்ற மரங்களையும் குருவி பழம் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை பழம், லட்டு பழம்னு சொல்லக்கூடிய மரக்கன்றுகளையும் புங்கன் மரத்தையும் நடும்போது அது இயற்கை பாதுகாப்பாக நம்ம ஆரோக்கியத்திற்கும் வழி செய்யும் ஒரு விஷயமாக இருக்கும். நீர் வழி தடங்கள் உள்ள இடங்களில் பூவரசு மரம், பனை மரம். பாதுகாப்பாக வீட்டுக்கு அருகில் உள்ள இடங்களில் அவரவர் விருப்ப மரக்கன்றுகள் நடலாம். குறிப்பாக கறிவேப்பிலை, லட்சக்கொட்டைக்கீரை, தேக்கு, நாட்டு மாமரம், நாட்டு பலா, நாட்டு அத்தி, குமிழ், மகாகனி, மலைவேம்பு போன்ற மரங்களை நடலாம். வழிபாட்டு தலங்கள் பக்கத்தில் அங்கே மரமல்லி, மகிழ மரம், மனோரஞ்சிதம், பாரிஜாதம், புன்னை மரம், செண்பக மரம், மருதாணி, இலுப்பை மரம் போன்றவற்றை நடலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் பச்சை பசேல் என்ற தமிழகம் உருவாக்குவோம். இனி வரும் காலங்களில் உண்டாக இருக்கும் கோடைக்கால கடும் சூரிய வெப்ப அலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வோம். மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள், விழிப்புணர்வு செய்யுங்கள். மரக்கன்றுகள் நடுவதற்கு ஆவணி மாதத்தில் முதல் ப மழை பெய்ததும் ஒரு நாள் பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் அரசாங்கம். அந்த முதல் மழை பெய்த பிறகு ஒரு நாள் பொது விடுமுறை எதற்காக மரக்கன்றுகள் நடுவதற்காக, வெப்ப அலைகளுக்கு நேர் எதிரான ஒரு போர் தொடுப்பதற்காக. ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம், நன்றே செய்வோம், அதனை இன்றே துவங்குவோம். இந்த பதிவு மற்றவர்களுக்கு அனுப்பி இயற்கையை பாதுகாக்க உதவுங்கள். நம்மால் செயல்படுத்த முடியாவிட்டாலும் எண்ணத்தால், நமது சிந்தனையால் நாம் வாழும் ஊர், நாடு மரங்கள் சூழ்ந்த ஒரு பசுமையான இடமாக இருக்கும் என்ற நினைவு அலைகளை அதிகமாக நினைக்க அதுவே கூட நல்லவை நடக்க உதவும். அதாவது எண்ணத்தின் வலிமைங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் ஒரு பசுமையான தோற்றத்தை அடிக்கடி நினைத்து பாருங்கள், கனவு காணுங்கள், அது கண்டிப்பாக ஒரு நாள் பலித்தே தீரும். இந்த பதிவு இதோட முடிஞ்சது. எண்ணத்திற்கும் வலிமை உண்டுன்ட்டு இதை செயல்படுத்தி காட்டுறது ரொம்ப ஒரு திட்டமிடுதல், தொலைநோக்கு பார்வையோடு திட்டமிடுதல் இருந்தால் சாத்தியம். இப்போ மரக்கன்றுகள் நட்டுடுறாங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு டேங்கர் லாரி இல்லை ஆள் வைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த காலத்தில் நம்ம சொட்டு நீர் பாசனம் குழாய்களை அமைச்சிட்டு ரொம்ப மிக குறைந்த தண்ணீர், ஒரு சின்ன மோட்டரை ஆன் பண்ணால் ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு சொட்டு நீர் பாசனத்தை சரி பண்ணிடலாம். இனிஷியல் காஸ்டிங்கிறது சம்டைம்ஸ் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். ஆனால் சொட்டு நீர் பாசனத்து மூலயமா நம்ம பெரிய அளவில் சாதனை செஞ்சு காமிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ஒரு சுய உதவி குழு, அந்த சுய உதவி குழுவுக்கு சின்ன சின்ன டாஸ்கிங், இந்த நூறு நாள் வேலை திட்டம் உள்ளவங்களுக்கு சின்ன சின்ன டாஸ்கிங், இந்த நூறு நாள் வேலை திட்டம் உள்ளவங்களுக்கு அந்த நூறு நாளும் ஒரு மரக்கன்றை வளர்த்து பாதுகாக்க வேண்டும் ன்னு ஒரு சின்ன வழிமுறைகளை கொண்டுட்டு வந்தோம்னா எதிர்காலம் பசுமையான ஒரு சூழலில் நம்ம வாழ்வதற்கு வழிவகை செய்ததாக இருக்கும். வாழ்க வளமுடன்.